Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபதுக்கான நடப்பு நிகழ்வுகளோட தொகுப்பு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது போன்ற தினசரி நடப்பு நிகழ்வுகளை அன்னன்னைக்கே நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நடப்பு நிகழ்வுகளோட ஃபார்மேட்டை கொஷின் ஆன்சர் ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கோம். இன்ஃபர்மேஷன் மாதிரி இல்லாமல் கொஷின் ஆன்சராக இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு மெமரைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த மாநிலத்தில் இளம் வழக்கறிஞர்களுக்கு இரண்டு ஆண்டு காலத்திற்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? இதற்கான பதில் தமிழ்நாடு. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலத்தில் இளம் விஞ்ஞானி வழக்கறிஞர்களுக்கு இரண்டு ஆண்டு காலத்திற்கு மாதம் ரூபாய் மூவாயிரம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அடுத்த கேள்வி, மதுரையில் அமைய உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் வி எம் கடோச். மதுரையில் அமையவுள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உயர்நிலை நிர்வாக குழு தலைவராக பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையின் தலைவர் வி எம் கடோச் நியமிக்கப்பட்டுள்ளார். உயர்நிலை நிர்வாக குழு உறுப்பினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவமனை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னா, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுறோம்னு காலம் கடத்துகிறாங்க கடத்துகிறாங்க அப்படிங்கிறத கடோச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக, இந்தியாவில் மதுபானம் அருந்தும் பெண்கள் அதிகம் உள்ள மாநிலங்களின் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் அஸ்ஸாம். இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, அசால்ட்டாக லேடிஸ் எல்லாம் சரக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அசால்ட் அப்படின்னா அஸ்ஸாம் ஞாபகம் வச்சுக்கலாம். மதுபானம் அருந்தும் பெண்கள் அதிகமாக உள்ள மாநிலம் பட்டியலில் அஸ்ஸாம் முதலிடத்தில் இருக்குது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அறிக்கையின்படி இந்தியாவில் அதிகபட்சமாக அஸ்ஸாம் மாநிலத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் பெண்கள் வந்து மதுபானம் அருந்துவதாக தெரிய வந்துள்ளது. இது மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா பத்து சதவீதத்துக்கும் கீழே தான் இருக்காங்க. பட் அசாம் மாநிலத்தில் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் இருக்கிறதா தெரிய வந்துள்ளது. அடுத்ததாக, நவீன போர் விமானமான ரஃபேல் ஜெட் விமானத்தை கொள்முதல் செய்ய இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் வந்து பிரான்ஸ். ரஃபேல் ஜெட் விமானத்தை கொள்முதல் செய்ய இந்திய அரசு பிரான்ஸ் நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இது வந்து சுமார் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் முப்பத்தி ஆறு வினா விமானங்கள் வாங்க இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுள்ளது. அடுத்ததாக, ஐநாவின் குளோபல் கிளைமேட் ஆக்ஷன் விருதை வென்ற இந்திய அமைப்பு எது? இதற்கான பதில் குளோபல் இமாலய பயண அமைப்பு. ஐநாவோட குளோபல் கிளைமேட் ஆக்ஷன் விருதை பெற்றிருக்குது. இது ஒரு இந்திய அமைப்பு. அடுத்த கேள்வி, தேசிய மருத்துவ அறிவியல் அகாடமியின் டாக்டர் துளசிதாஸ் சுக் இரண்டாயிரத்தி இருபது விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்?
இதற்கான பதில் சதீஷ் மிஸ்ரா. தேசிய மருத்துவ அறிவியல் அகாடமியின் டாக்டர் துளசிதாஸ் சுக் இரண்டாயிரத்தி இருபது விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் சதீஷ் மிஸ்ரா. லக்னோ அறிவியல் மற்றும் தொழிலக ஆய்வு மன்றம் மத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலக்கூறு ஒட்டுண்ணியல் மற்றும் நோய் எதிர்ப்பியல் பிரிவு தலைமை விஞ்ஞானியான டாக்டர் சதீஷ் மிஸ்ரா மலேரியா ஒட்டுண்ணிகளின் வாழ்க்கை சுழற்சி குறித்த ஆராய்ச்சிக்காக தேசிய மருத்துவ அறிவியல் அகாடமி டாக்டர் துளசிதாஸ் சுக் இரண்டாயிரத்தி இருபது விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம்னா துளசிதாஸ் அப்படிங்கிறத வந்து துளசி மிஸ்ன்னு வச்சுக்கலாம். அறிவியல் அகாடமி அப்படிங்கிறதுனால சயின்ஸ் டீச்சர் ஞாபகம் வச்சுக்கலாம். மலேரியா காய்ச்சல் ம இந்த ஒட்டுண்ணியை வச்சு இவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறதுனால ஷார்ட்கட் வந்து துளசி மிஸ் சயின்ஸ் டீச்சர் வந்து மலேரியா காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்திய கடற்படைக்கு எஃப் பதினெட்டு ரக போர் விமானங்கள் மற்றும் நவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய முன்வந்துள்ள நாடு எது? இந்திய கடற்படைக்கு எஃப் பதினெட்டு ரக போர் விமானங்களை விமானங்கள் மற்றும் நவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய முன்வந்துள்ள நாடு அமெரிக்கா. சமீபத்தில் டூ ப்ளஸ் டூ பேச்சுவார்த்தையின் போது இரு நாடுகளின் பாதுகாப்புத்துறை பிரதிநிதிகள் முன்மொழிந்த திட்டப்படி அமெரிக்க அரசு தங்கள் கடற்படை போர் விமானமான எஃப் எயிட்டீன் எஃப் எயிட்டீனை இந்திய கடற்படைக்கு வழங்க முன்வந்துள்ளது. அடுத்ததாக நாட்டிலேயே முதல் முறையாக காய்கறிகளுக்கு மாநில அரசே விலை நிர்ணயம் செய்யும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது? இதுக்கான பதில் வந்து கேரளா. நாட்டிலேயே முதல் முதலாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் காய்கறிகளுக்கு அரசே விலை நிர்ணயம் செய்யும் என்றும் புதிய திட்டத்தை வந்து அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அடுத்ததாக தைவானுக்கு ரூபாய் பதினேழாயிரம் கோடிக்கு எவ்வகை ஏவுகணை அமைப்புகளை விற்க அமெரிக்கா ஒப்புதல் தெரிவித்துள்ளது? இதற்கான பதில் ஹார்பூன் ஏவுகணை. சீனாவில் கடும் எதிர்ப்பை மீதி மீறி தைவானுக்கு ரூபாய் பதினேழாயிரம் கோடிக்கு நூறு ஹார்பூன் ஏவுகணை அமைப்புகளை விற்க அமெரிக்கா ஒப்புதல் தெரிவித்துள்ளது. அடுத்ததாக சர்வதேச ஒத்துழைப்புக்கான ஜப்பான் வங்கியுடன் ஐம்பது பில்லியன் ஜப்பான் என் மதிப்பிலான, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு கோடி அயல்நாட்டு கடன் ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள இந்திய நிறுவனம் எது? இதற்கான பதில் தேசிய அனல் மின் நிறுவனமான என்டிபிசி. இதுதான் சர்வதேச ஒத்துழைப்புக்கான ஜப்பான் வங்கியோட ஐம்பது பில்லியன் ஜப்பான் என் மதிப்பிலான அயல்நாட்டு கடன் ஒப்பந்தத்தில் இணைந்துள்ள இந்திய நிறுவனமாகும் தேசிய அனல் மின் நிறுவனம் என்டிபிசி. அடுத்ததாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி என்ற கருப்பொருளில் இணைய கருத்தரங்கு எந்த இரு நாடுகளுக்கிடையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது?
இதற்கான பதில் இந்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். இந்திய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி என்ற கருப்பொருளில் இணைய இணைய கருத்தரங்கு இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. இந்த கருத்தரங்கில் இராணுவ தளவாட ஏற்றுமதியை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்த இந்தியா அம் ஐக்கிய அம அரபு எமிரேட்ஸ் சம்மதம் தெரிவித்துள்ளது. அடுத்ததாக பொருளாதாரம் மற்றும் நிதி விஷயங்கள் குறித்து ஆராய இந்திய இந்தியா எந்த நாட்டுடன் காணொலி காட்சி மூலம் பத்தாவது சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியது? இதற்கான பதில் இங்கிலாந்து நாட்டோட. பொருளாதாரம் மற்றும் நிதி விஷயங்கள் குறித்து ஆராய இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையே பத்தாவது சுற்று பேச்சுவார்த்தை காணொலி காட்சி மூலம் இன்று நடந்தது. அடுத்தது பிஞ்சு குழந்தைகள் தமிழ் மொழியை எழுதி பழகுவதற்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேக நூல் எது? இதற்கான பதில் தமிழ் வேல் மழலையர் பள்ளி நிலை ஒன்று. பிஞ்சு குழந்தைகள் தமிழ் மொழியை எழுதி பழகுவதற்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேக இரண்டு நூல்கள் தமிழ் வேல் மழலையர் பள்ளி நிலை ஒன்று மற்றும் தமிழ் முதல் எழுத்துக்கள் மழலையர் பள்ளி நிலை இரண்டு ஆகிய இரண்டு நூல்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டார். இதனோட ஆசிரியர் யார் அப்படின்னா மு கனகலட்சுமி. அடுத்ததாக குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆற்றங்கரை மற்றும் கெடியாவில் உள்ள ஒற்றுமை சிலை ஆகியவை இடையே வரும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாள் முதல் முதல் நாள்தோறும் இரண்டு வ இரண்டு நீர்வழி விமானங்களை இயக்கப் போவதாக அறிவித்துள்ள நிறுவனம் எது? இதற்கான பதில் ஸ்பைஸ் ஜெட். சர்தார் வல்லபாய் படேலின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இது இயக்கப்பட்டுள்ளது. உடான் திட்டத்தின் கீழ் இந்த விமானங்களின் பயணம் செய்வதற்கு குறைந்தபட்ச கட்டணம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக நிர்ம நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்தியாவின் புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஒன்று செயற்கைக்கோள் மற்றும் வணிக ரீதியிலான ஒன்பது பன்னாட்டு செயற்கைக்கோள்களை தாங்கியபடி நவம்பர் ஏழாம் தேதி விண்ணில் ஏவப்பட உள்ள ராக்கெட் எது? இதற்கான பதில் பிஎஸ்எல்வி நாற்பத்தி ஒன்பது. இந்தியாவில் புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் ஒன்று செயற்கைக்கோள் மற்றும் வணிக ரீதியிலான ஒன்பது பன்னாட்டு செயற்கைக்கோள்களை தாங்கியபடி நவம்பர் ஒன்பதாம் தேதி விண்ணில் ஏவப்பட்டுள்ள ராக்கெட் பிஎஸ்எல்வி நாற்பத்தி ஒன்பது. சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் கடைசியாக கடந்த ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி ரிசார்ட் செயற்கைக்கோளை தாங்கியபடி பிஎஸ்எல்வி நாற்பத்தி எட்டு ராக்கெட் செலுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆந்திர மாநில அரசு திருப்பதி தேவஸ்தானம் நடத்தும் பக்தி தொலைக்காட்சி சேனலுக்கு புதிய தலைவராக யாரை நியமித்துள்ளது? இதற்கான பதில் சாய் கிருஷ்ணா எச்சந்திரா. ஆந்திர மாநில அரசு திருப்பதி தேவஸ்தானம் நடத்தும் பக்தி தொலைக்காட்சி சேனலுக்கு புதிய தலைவராக சாய் கிருஷ்ணா எச்சந்திராவை தேர்வு செய்துள்ளது. இந்த தொலைக்காட்சியின் தலைமைச் செயல் அதிகாரியாக, அதாவது சிஇஓவாக தூர்தர்ஷனில் பணியாற்றி வந்த சுரேஷ் பாபுவை தேவஸ்தானம் நியமித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக, தற்போது அமெரிக்காவின் மாலத்தீவுக்கான தூதரக சேவைகள் எந்த நாட்டு தூதரகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? இதற்கான பதில் வந்து இலங்கை கொழும்பு. மாலத்தீவு தலைநகர் மாலியின் தூதரகம் அமைக்க விரும்புவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த இரு நாடுகளுக்கிடையேயான தூதரக உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தொடங்கியது. தற்போது மாலத்தீவுக்கான தூதரக சேவைகள் இலங்கை தலைநகர் கொழும்புவில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருவது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக, கார்பன் சுழற்சியின் போது தூங்கும் பூதம் என்று அழைக்கப்படும் வாயு எது? கார்பன் சுழற்சியின் போது கார்பன் சுழற்சியின் தூங்கும் பூதம் என்று அழைக்கப்படும் வாயு எது? இதற்கான பதில் உறங்கும் மீத்தேன். ஆர்டிக் கடலின் கிழக்கு சைபீரிய கடலின் ஆழமற்ற பகுதிகளில் பெரிய அளவிலான உறைந்த மீத்தேன் மற்றும் பிற வாயுக்கள் உள்ளன. கார்பன் டை ஆக்சைடை காட்டிலும் எண்பது மடங்கு செறிவான இந்த மீத்தேன் வாயுவானது வெப்பமயமாதலில் பெரும் விளைவை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். கடைசியாக, இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ சேவையில் நாட்டிலேயே முதல் முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? இ சஞ்சீவினி தொலைதூர மருத்துவ சேவையில் நாட்டிலேயே முன்னிலை வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்து உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் இரண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு தொலைதூர ஆலோசனைகளும் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று தொலைதூர ஆலோசனைகளும் இந்த இ சஞ்சீவினி தளம் மூலமாக நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வளோதான் இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் இதோடைய முடிவு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VETRI SIRAGUGAL வாலண்டினா. Thanks for வாட்சிங்.